Welcome back to our channel Pondy Palagaram dot com. இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான சுவையான ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம். முருங்கைக்கீரை புலாவ். முருங்கைக்கீரை முருங்கைக்கீரையில் vitamin A, vitamin C, protein, iron இந்த மாதிரி எல்லா சத்துக்களும் அடங்கி இருக்குது. ஒரு சர்க்கரை வியாதிக்காரங்களுக்கு கூட இது ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கெல்லாம் இது வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு உணவாக இருக்கும். அதே சமயத்தில் குழந்தைங்கள்லாம் இதை சாப்பிட மாட்டாங்க, முருங்கைக்கீரைன்னா பிடிக்காதுன்னுவாங்க. ஆனால் இப்படி செஞ்சு கொடுத்தா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதை பண்ணுறதுக்கு இப்போ தேவையான பொருட்களை பார்க்கலாம். இப்போ முருங்கைக்கீரையை சுத்தப்படுத்தி நான் ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன். ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காய் துருவல் வந்து ஒரு அரை கப்பு, ஒரு ரெண்டு வெங்காயத்தை பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரே ஒரு பட்டை, அதில் ரெண்டு ஏலக்காய், ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு, அதில் ஒரே ஒரு துண்டு மே இந்த மெய்ஸ், அது ஒரு மூணு பல்லு பூண்டு, ஒரு அரை டீஸ்பூன் மிளகு, ஒரு ரெண்டு டீஸ்பூன் நெய் இதை எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இது ஆப்ஷனல் தான், தேவைப்பட்டால் எடுத்துக்கலாம். மூணு பச்சை மிளகாய். இதெல்லாம் தான் நமக்கு தேவையான பொருட்கள். இப்போ இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு ஸ்பூ ஒரு பேனில் கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் நெய் விட்டு இதில் இந்த சோம்பு, அந்த மெய்ஸ், இந்த பட்டை, ரெண்டு ஏலக்காய் இதெல்லாம் போட்டு நம்ம வறுத்துக்கிறோம். இது பொரிஞ்சதும் இதில் இந்த ரெண்டு மூணு பூண்டு, ஒரு ரெண்டு பச்சை மிளகா. இந்த பச்சை மிளகா வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூடவோ குறைச்சிக்கவோ போட்டுக்கலாம். இந்த மிளகு, இதை போட்டு நல்லா வறுத்துக்கணும்.
இதில் பாதி வெங்காயம் மட்டும் போடுறேன் நான். சின்ன வெங்காயம் இருந்தால் ரொம்ப நல்லது. இப்போ நான் பெரிய வெங்காயம் தான் போடுறேன். இந்த பச்சை வாசனை போக எல்லாம் லேசாக வறுபட்டால் போகிறோம், ரொம்ப வறுக்கலாம் வேண்டாம். இப்போ இந்த தேங்காய் துருவலையும் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்முடைய இந்த முருங்கைக்கீரையை சேர்த்துக்கலாம். முருங்கைக்கீரையை சேர்த்து ரொம்ப நேரம் வதக்க வேணாம். அப்படியே வந்து கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இது எல்லாத்தையும் வந்து ஒரு ஜாரில் சேர்த்து, மிக்சி ஜாரில் சேர்த்து தண்ணி விடாமல் கெட்டியாக ஒரு பொடி கோர்ஸாக ரெடி பண்ணிக்கலாம். இப்போது இதை நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சு. தண்ணி ஊற்றாமல் அப்படியே ரொம்ப கோர்ஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ பேனில் ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். இதில் ஒரு பட்டை, கொஞ்சம் சீரகம், ஒரு கால் டீஸ்பூன் சீரகம், கொஞ்சம் முந்திரி பருப்பு போடுறேன். இது பசங்களுக்கு கொடுக்கறதா இருந்தால் இந்த முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம், வேண்டான்னா விட்டுடலாம். இது குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெ ரெசிபியாகவும் கொடுத்து அனுப்பலாம். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. முந்திரி பருப்பு செவந்ததும் இதில் நம்ம மீதம் வச்சிருக்கிற அந்த கொஞ்சம் வெங்காயத்தை இதில் போட்டுக்கலாம். போட்டு வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆனதும் இதில் நம்ம அரைச்சி வச்சிருக்க நம்முடைய அந்த க்ரீன் மசாலாவை சேர்த்துக்கிறோம்.
சேர்த்து ரொம்ப வதக்க வேண்டாம், சும்மா ஒரு ஒரு நிமிஷம் ரொம்ப வதக்க வேணாங்க. சும்மா கொஞ்சம் போட்டுட்டு உடனே நம்ம ரைஸை சேர்த்துடலாம். நான் இப்போ ஒரு பவுல் இதில் ஒரு பவுல் ரைஸ் வந்து வடித்து வச்சுருக்கேன். இது சாதாரண நம்ம சாப்பாட்டுக்கு உபயோகிக்கிற ரைஸ் தான். நீங்கள் வேணால் தனியாக பாஸ்மதி ரைஸ் வடிச்சுக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ இதை நான் சேர்த்துட்றேன். இப்போது நம்மளுடைய முருங்கைக்கீரை புலாவ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதில் இந்த முருங்கைக்கீரையோட ஒரு லேசான ஒரு கசப்பு சுவை இருக்கும், அது இருக்கவே இருக்காதுங்க. குழந்தைங்கள்லாம் வந்து ரொம்பவே விரும்பி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இது ஒரு தடவை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் டெய்லி போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். சமைத்து பாருங்கள், சுவைத்து மகிழுங்கள். நன்றி.